எல்லாம் நம்மை புது சிருஷ்டியாக உருவாக்கவே. சங்கீதம் 31வது அதிகாரம் 15வது வசனம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீதின் இந்த வார்த்தைகள் தேவனுக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்திருக்கும் சிறு மந்தைக்கு ஒரு மாபெரும் ஆறுதலாகும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மெய்யான கிறிஸ்தவனின் வாழ்க்கையில் தற்செயலாக எதுவும் நடப்பதில்லை. நாம் எப்போது நம்மை கர்த்தருக்கு என்று அர்ப்பணித்தோமோ அன்றே நம்முடைய காலங்களை அவருடைய கரத்தில் கொடுத்து விட்டோம். இங்கே என் காலங்கள் என்பது எதை குறிக்கிறது? நமக்கு வரும் சோதனையின் காலங்கள், நம்முடைய பலவீனத்தின் காலங்கள், உலகம் நம்மை வெறுக்கும் நிந்தையின் காலங்கள், இவை எதுவும் நம்முடைய சத்துருக்களின் கையில் இல்லை, பிசாசின் கையிலும் இல்லை. இவை அனைத்தும் ஞானமும் அன்பும் நிறைந்த நம்முடைய பரமபிதாவின் கரத்தில் மட்டுமே இருக்கிறது. நம்மை ஒரு புது சிருஷ்டியாக உருவாக்குவதற்கு எந்த நேரத்தில் நமக்கு எவ்வளவு சூடு தேவை, எவ்வளவு கஷ்டம் தேவை என்பதை அந்த மகா குயவன் அறிந்திருக்கிறார். அவர் அனுமதிக்கும் அளவுக்கு மீறி ஒரு துளி துன்பம் கூட நம்மை தொட முடியாது. ஆகையால் அன்பானவர்களே, எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம். எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்ற விசுவாசத்தோடு நம்முடைய காலங்களை அவர் கரத்தில் விட்டு விடுவோம். அவர் நம்மை பக்குவப்படுத்தி ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்களாய் மாற்றுவார்.
மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.